கல்கி எழுதிய
சுண்டுவின் சந்நியாசம்
சிறுகதை. நம்ம சுண்டுவை உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ? தெரியும் என்று ஒப்புக்கொண்டு விடுங்கள். தெரியாது என்று நீங்கள் சொன்னால் அவன் உங்களை விட்டுவிடப் போகிறானா என்ன? முதுகு வலிக்கு ஆளாவதுதான் பலனாக இருக்க முடியும். முதன் முதலில் சுண்டுவை நான் சந்தித்த போது அப்படித்தான் ஜல்ஜாப்பு சொல்லி பார்த்தேன். திடீரென்று முதுகில் ஒரு பலமான தட்டு விழவே திடுக்கிட்டு திரும்பினேன். சுண்டு அப்படியே உட்கார்ந்து கொண்டிருந்தான். என்ன அப்பனே, ஏன் முழிக்கிறாய்? சுண்டுவை அடையாளம் தெரியவில்லையோ என்று என் இரண்டு தோள்களையும் பிடித்து குலுக்கினான். பள்ளிக்கூட ஆசிரியர்களின் கூட்டம் ஒன்றில் நான் பின் வரிசையில் உட்கார்ந்து சொற்பொழிவுகளை செவிமடுத்து கொண்டிருந்த போது இந்த மகத்தான சம்பவம் நடந்தது. ஆமாம், தெரியத்தான் இல்லை என்றேன். ஓஹோ என்று சுண்டு சிரித்துவிட்டு, அந்த காலத்தில் எப்படி இருந்தாயோ அப்படியேதான் இன்னமும் இருக்கிறாய், கொஞ்சம் கூட உருவத்திலோ குணத்திலோ மாறுதல் இல்லை என்றான். எந்த காலத்தில் என்று கேட்டேன். என்னப்பா பெரிய ஆளாயிருக்கிறாயே, சிதம்பரத்திலே படித்து கொண்டிருந்த காலத்திலேதான். நான் சிதம்பரத்துக்கு அதுவரையில் போனதே கிடையாது. ஆனால் மேலும் மறுதலித்தால் முதுகுக்கு அபாயம் வரும் என்று பயந்து சரிதான் என்றேன். ஏனப்பா கிருஷ்ணசாமி, என்னை ஏமாற்றலாம் என்றா பார்த்தாய் என்று சொல்லி மறுபடியும் முதுகிலே ஒரு தட்டு தட்டினான். எனது நாமதேயம் கிருஷ்ணசுவாமி இல்லை, நாராயணசுவாமி என்றேன். ஆகா, வந்துட்டாயா வழிக்கு, அப்படி சொல்லு. எங்கே கிருஷ்ணசாமி என்றதும் உன் பெயர் கிருஷ்ணசாமிதான் என்று சொல்லி டிமிக்கி கொடுக்க பார்க்கிறாயோ என்று சோதித்தேன் அப்பனே. நாராயணசாமி, உன் பெயர் எனக்கு தெரியாதென்றா நினைத்து கொண்டிருக்கிறாய்? உண்மையில் என் பெயர் நாராயணசாமியும் இல்லை. ஆனால் அதை சொல்லி என்ன பிரயோஜனம்? இப்பேற்பட்ட ஆளை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து, சுண்டு, இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டேன். என்னத்த செய்கிறது, உன் முதுகுக்கு பின்னால் உட்கார்ந்து கொண்டு பள்ளிக்கூட உபாத்தியாயர்களின் துயரங்களை பற்றிய அழுகையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இப்படி எத்தனையோ நாளாகத்தான் பேசுகிறார்கள். யாருக்கு என்ன பிரயோஜனம்? புதுடில்லி வரையில் போய் வைஸ்ராயின் தாடியை பிடித்து ஒரு உலுக்கு உலுக்க தயாராயிருந்தால் அல்லவா வழி பிறக்கும். சுத்த டான்னா டாவன்னாக்கள். கொஞ்சம் மெதுவாய் பேசு என்று அவனை கெஞ்சி கேட்டுக்கொண்ட பிறகு, நான் கேட்கிறேனே என்று கோபித்து கொள்ளாதே, அப்படியானால் நீ உபாத்தியாயர் இல்லையா என்றேன். நல்ல கேள்வி கேட்டாய் அப்பா. டெபுட்டி கலெக்டருக்கு பிள்ளையாய் பிறந்துட்டு அந்த பாழும் பரீட்சையிலே ஒரு மார்க்கு குறைத்து போனதினாலே ICSக்கு போக முடியாமல் உட்கார்ந்திருக்கேன்.
என்னை பார்த்து வாத்தியார் வேலையில் இருக்கிறாயா என்று நீ கேட்கிறாய். உன்னை போன்ற ஆசாமிகள் இருக்கிறது வரையில் இந்த உலகம் உருப்பட போறதில்லை, ஒரு நாளும் உருப்பட போறதில்லை. நான் சொல்லுகிறது தெரிந்ததோ இல்லையோ என்று என் முதுகின் மூலம் அதை அழுத்தமாய் தெரியப்படுத்த முயன்றான். தெரிந்தது அப்பனே, தெரிந்து விட்டது என்று கதறினேன். இம்மாதிரியாக எனக்கும் சுண்டுவுக்கும் அறிமுகம் ஏற்பட்டது. அப்புறம் சுண்டுவும் நானும் எதிர்பாராத இடங்களில் எதிர்பாராத விதமாக சந்தித்து ஒவ்வொரு நாளும் முதுகும் தட்டுமாக எங்கள் நட்பை வளர்த்து கொண்டு வந்தோம். ஒரு நாள் சுண்டுவை சந்தித்த போது, இப்போது என்ன செய்கிறாய் என்று கேட்டேன். அப்படி கேள் சொல்கிறேன். இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்றுதானே கேட்கிறாய். இந்த உலகத்துக்கு புத்தி புகட்ட வழி தேடி கொண்டிருக்கிறேன். இந்த உலகம் இருக்கிறதே மகா முட்டாள் உலகம். பணம் உள்ளவனுக்குத்தான் இந்த உலகத்திலே மதிப்பு. பணக்காரன் என்னத்தை உளறி கொட்டினாலும் வாயை பிளந்து கொண்டு கேட்கிறார்கள். பணம் இல்லாதவன் எவ்வளவு அறிவாளியாய் இருந்தாலும் அவன் பேச்சு அம்பலத்தில் ஏறுகிறதில்லை. உலகம் அப்படித்தான் இருக்கிறது, என்ன செய்கிறது என்று சுண்டுவை ஆமோதித்தேன். ஆனால் உலகம் என்ன செய்யும்? உலகத்தை குறை கூறி என்ன பயன்? உலகத்தை படைத்த கடவுளை சொல்ல வேண்டும். நான் மட்டும் கடவுளாயிருந்தால் என்ன செய்வேன் தெரியுமா? நமது அழுகுண்ணி புழுகுண்ணி செட்டியார், அண்ணா மலேரியா முதலியார், அப்பண்ணா அபக்கண்ணா ஐயங்கார், கிருபணாஜி தசல்பாஜி ஐயர், டபுள் நிமோனியா டிலாமியா, திஜோடியா டிமிக்கினால் டிங்கர்லால், பயானாதாஸ் மயானாதாஸ் பயங்கர்லால் ஆகிய எவ்வளவு பணக்கார பேர்வழிகளையும் கூப்பிட்டு வரிசையாக நிறுத்துவேன். நிறுத்தி உங்கள் ஒவ்வொருவரிடமும் எவ்வளவு பணம் இருக்கிறது உண்மையை சொல்லுங்கள் என்று காதை பிடித்து திருகுவேன். அவர்கள் உண்மையை சொல்லியாக வேண்டும். சொல்லாவிட்டால் யார் விடுகிறார்கள்? பிறகு இவ்வளவு பணத்தையும் என்ன மாதிரி செலவு செய்ய போகிறீர்கள் என்று கேட்பேன். அவர்கள் திரு திருவென்று முழிப்பார்கள். செலவு செய்ய வழி தெரிந்த பேர்வழி இதோ ஒருவன் இருக்கிறான். ஒவ்வொருவரும் உங்கள் பணத்தில் சரிபாதியை நமது சுண்டுவிடம் உடனே ஒப்புவித்துவிட்டு மறுகாரியம் பாருங்கள் என்பேன். அவர்கள் அப்படியே செய்வார்கள். செய்யாவிட்டால் யார் விடுகிறார்கள்? தானே கதறிக்கொண்டு பணத்தை கொண்டு வந்து கலகலவென்று கொட்ட வேண்டாமா? ஆனால் சுண்டுவின் இஷ்டப்படி கடவுள் நடப்பதாக தெரியவில்லை. எனவே என்னிடம் ஒரு 5 ரூபாய் நோட்டும் டிராம் செலவுக்கென்று தனியாக 4 அணாவும் வாங்கி கொண்டு போய் சேர்ந்தான். அடுத்த தடவை நான் சுண்டுவை பார்த்தபோது, பணமா? சீ, பணம் இங்கே யாருக்கு வேண்டும்? பணத்தை கொண்டு போய் உடப்பிலே போடு என்றான். நான் திடுக்கிட்டு நிற்கையில், பணத்தினால் மனித வர்க்கமே நாசமடைந்து வருகிறது. பணக்காரர்கள்தான் உலகத்தை பாழ் பண்ணி வருகிறார்கள். பணம் சம்பாதிக்கிற எண்ணத்தை நான் விட்டுவிட்டேன் என்றான். பின்னே என்ன உத்தேசம் செய்திருக்கிறாய் என்று கேட்டேன். உலகத்தை உத்தாரணம் செய்ய போகிறேன். மனித வர்க்கத்தை மகோன்னத நிலைக்கு கொண்டு வரப்போகிறேன். ஆமாம், தீர்மானம் செய்துவிட்டேன் என்றான்.
எப்படி என்று கேட்டேன். எப்படியா? சொல்கிறேன் கேள். நான் எழுத்தாளனாக போகிறேன். அச்சடித்த எழுத்துக்குள்ள சக்தி உலகத்தில் எதற்கும் இல்லை. ஒரு விஷயம் அச்சில் வந்துவிட்டால் முட்டாள் ஜனங்கள் அது எவ்வளவு அபத்தமானாலும் அப்படியே விழுங்கி விடுகிறார்கள். இந்த உலகத்தை முன்னுக்கு கொண்டு வருவதற்கு எழுத்தாளன் ஆவதுதான் சரியான வழி என்றான். ரொம்ப சந்தோஷம் என்றேன். ஆனால் உன்னை மறந்து விடுவேன் என்று பயப்படாதே. உலகத்தை முன்னுக்கு கொண்டு வந்தவுடனே உன்னையும் கவனித்துக் கொள்கிறேன் என்று அபயம் அளித்தான். மறுபடியும் சுண்டுவை பார்த்தபோது, எழுத்தாளனாகும் முயற்சியில் எவ்வளவு தூரம் வெற்றி அடைந்திருக்கிறாய் என்று கேட்டேன். அப்பனே, உலகத்திலே வேறு எந்த தொழில் வேணும்னாலும் செய்யலாம். தெரு கூட்டலாம், ஹோட்டல் வைக்கலாம், மந்திரி வேலை வேணும்னாலும் பார்க்கலாம். ஆனால் எழுத்தாளன் ஆக மட்டும் ஆசைப்படக்கூடாது. அதிலும் நமது நாட்டில் இப்போது உள்ள பத்திரிகை ஆசிரியர்கள் இருக்கும் வரையில் எழுத்தாளனாக ஆகக்கூடாது. பத்திரிகை ஆசிரியர்களா இவர்கள்? சுத்த திருடர்கள். என்னப்பா இப்படி ஒரேடியாக வெளுத்து வாங்குகிறாய்? பின்னே என்ன என்று கேட்கிறேன். ஓரணா இரண்டனா ஸ்டாம்புகளை திருடிக் கொள்கிறார்கள். அனுப்பிய கட்டுரைகளை திருப்பி அனுப்புவதும் கிடையாது. ஆமாம் அப்பா, ஆமாம், அநேக பத்திரிகை ஆசிரியர்கள் அப்படித்தான் செய்கிறார்கள் என்றேன். ஓஹோ, நீ மட்டும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று பார்க்கிறாயோ? நீயும் அதே வர்க்கம்தானே? ஆம், வாஸ்தவந்தான். மன்னித்துக்கொள். மன்னிக்கிறதாவது மண்ணாங்கட்டியாவது. நீங்கள் பத்திரிகை ஆசிரியர்கள் இருக்கிறீர்களே, மகா கிராதகர்கள். எழுத்தாளர்கள் உயிரோடு இருக்கும்போது அவர்களை பட்டினி போட்டு கொல்லுவீர்கள். செத்து போன பிறகு நிதி வசூல் செய்து ஞாபக சின்னம் கட்டுவீர்கள். போகட்டும், அது ஒரு திருப்தியாவது இருக்கிறதோ இல்லையோ? நல்ல திருப்தி. சரி, மேலே என்ன செய்ய போகிறாய் என்றேன். இனிமேல் ஒருவரை நம்பி ஒரு காரியம் செய்வதில்லை என்று தீர்மானித்து விட்டேன். நானே ஒரு பத்திரிகை வெளியிடுகிறதென்று நேற்று இரவு 12:30 மணிக்கு முடிவு செய்து விட்டேன். ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் வெறுமனே வாயால் சந்தோஷம் என்று சொன்னால் மட்டும் போதாது. சந்தோஷத்தை காரியத்திலே காட்ட வேணும். எப்படி காட்டுகிறது? 1000 ரூபாய்க்கு ஒரு செக் எழுதி கொடுத்து காட்டுகிறது. எழுத்தாளனுக்கு எழுத்தாளனும் பத்திரிகைக்காரனுக்கு பத்திரிகைக்காரனும் உதவி செய்யாவிட்டால் வேறு யார் உதவி செய்வார்கள்? என்னிடம் 1000 ரூபாய் இல்லை என்று சத்தியம் செய்ததன் பேரில் சரி, ஒரு பூஜ்ஜியத்தை குறைத்துக்கொள் என்று சொல்லி அப்புறம் இன்னொரு பூஜ்ஜியத்தையும் குறைத்து கொண்டு கடைசியில் 10 ரூபாய் வாங்கி கொண்டு போனான். மறுமுறை சுண்டுவை பார்த்தபோது, என்னப்பா சொந்த பத்திரிகை ஆரம்பித்து விட்டாயா என்று கேட்டேன். பத்திரிகையை கொண்டு குப்பையிலே போடு. இந்த பத்திரிகைகளை போல் உலகத்துக்கு கெடுதல் செய்வது ஒன்றுமே கிடையாது என்றான். அந்த உண்மையை எப்படி தெரிந்து கொண்டாய் என்றேன். குட்டிச்சுவரிலே முட்டிக்கொள்வதற்கு அப்படி என்ன வந்தது?
தினம் தினம்தான் பத்திரிகைகள் படிக்கிறோமே, ஒரு நாளாவது ஒரு பத்திரிகையிலாவது 1000 பொய்க்கு குறைவாக வந்திருக்கிறதா? மார்பிலே கையை வைத்து கொண்டு சொல்லு என்றான். எங்கள் குட்டை ரொம்ப உடைச்சு விட்டு விடாதே, பின்னே இப்போது என்னதான் செய்து கொண்டிருக்கிறாய் என்றதும் ஓர் அச்சடித்த துண்டு காகிதத்தை எடுத்து காட்டினான். அதில் mister Sundu stock and share broker என்று அச்சிட்டிருந்தது. மூக்கின் மேல் சுண்டு விரலை வைத்துக்கொண்டு அதிசயப்பட்டேன். நாராயணசாமி, நான் சொல்கிறேன் கேள். கடைசியாக பணம் சம்பாதிக்க வழி கண்டுபிடித்து விட்டேன். பணம் என்றால் இந்த லைனிலே இருக்கிற பணம் வேறே எதிலும் இல்லை. உன்னுடைய டால்மியா, டீல்மியா, பிர்லா, கிர்லா, டாடா, கீட்டா எல்லோரும் எப்படி கோடீஸ்வரர்கள் ஆனார்கள்? எல்லாரும் இந்த ஷேர் மார்க்கெட்டிலே பணம் பண்ணித்தான். ஆனால் ஒன்று சொல்கிறேன் கேள், இந்த ஷேர் மார்க்கெட் உலகத்திலே உள்ள முட்டாள்களைப் போல் வேற எந்த உலகத்திலும் கிடையாது. வாங்க வேண்டிய சமயத்திலே குடு குடு என்று ஓடிப்போய் விற்பார்கள். விற்க வேண்டிய சமயத்தில் இறுக்கி பூட்டி வைத்துக் கொள்வார்கள். தங்களுக்காக தெரியாவிட்டாலும் ஏதடா நம்ம சுண்டு ஒருத்தன் இருக்கான் என்று தலையை சவரம் பண்ணி கொண்டு உட்கார்ந்திருக்கானே, அவனை கேட்டுக்கொண்டு செய்வோம் என்று செய்வார்களோ? அதுதான் கிடையாது. போனால் போகட்டும், நீ என்ன சொல்றே? இப்போது ஷேர் மார்க்கெட்டிலே பணம் பண்ணுகிறதற்கு சரியான சந்தர்ப்பம் மைசூர் நிலக்கரி இருக்கே. அப்படியே தங்கம் இன்னைக்கு 23 ரூபாயா இருக்கு. இன்னும் 10 நாளிலே 29 வரை போகாவிட்டால் என்னை ஏன் என்று கேளு. ஓர் 1000 ஷேர் இதிலே நீ வாங்கலாம். 10 நாளைக்குள்ளே 6000 ரூபாய் கைமேல் வந்து விழும். அப்புறம் குடகு காப்பி கொட்டை இருக்கிறதே, A1 ரகத்திலே சேர்க்க வேண்டியது. வீசை என்ன விலை என்று நடுவிலே கேட்டு வைத்தேன். அட நாராயணசாமி, நான் வெறும் காப்பி கொட்டையை சொல்லவில்லை, குடகு குண்டு காப்பி கொட்டை கம்பெனி ஷேரையாக்கும் சொல்கிறேன். உனக்கு அதிலே அவ்வளவு திருப்தி இல்லாவிட்டால் திருவாங்கூர் கடலை பிண்ணாக்கு இருக்கிறது. அது வெறும் கடலை பிண்ணாக்கு இல்லை, அவ்வளவும் கோட்டை பவுன் என்று வைத்துக்கொள். அதிலே ஓர் 2000 ஷேர் நீ வாங்கி போடலாம். மிஸ்டர் சுண்டுவின் வாய் வழியாக அன்று சுமார் 1,00,000 ரூபாய் வரையில் நான் சம்பாதித்து விட்டேன். அவ்வளவோடு அன்றைக்கு போதும் என்று சொல்லி அவனை போகச் சொன்னேன். ஒரு மாதம் கழித்து மிஸ்டர் சுண்டுவை நான் பார்த்தபோது, நாராயணசாமி, நல்ல வேளை நீ பிழைத்தாய். நான் சொன்னதை கேட்காமல் நீ பாட்டுக்கு போய் திருவாங்கூர் கடலை பிண்ணாக்கையும் மைசூர் நிலக்கரியையும் கொச்சி காப்பி கொட்டையையும் வாங்கியிருந்தாயானால் அடியோடு தொலைந்து போயிருப்பாய். அதற்காக எனக்கு thanks ஒன்றும் சொல்ல வேண்டாம். நமக்குள்ளே என்னத்திற்காக உபசாரம் என்றான். சரி, இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்றேன். இந்த உலகமானது ஏன் இப்படி மூடத்தனத்திலே ஆழ்ந்து கிடக்கிறது என்று அடிக்கடி உன்னை கேட்டுக்கொண்டிருந்தேன் அல்லவா? அந்த ரகசியத்தை கடைசியாக கண்டுபிடித்து விட்டேன். அது என்ன?
உலகத்திலே சரியான படிப்பு இல்லை, இருக்கிற படிப்பும் மோசம். இதுதான் காரணம். முதலிலே நமது சட்டசபையின் அங்கத்தினர்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க வேணும். அப்புறம் பள்ளிக்கூட வாத்தியார்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க வேணும். அதற்கு அப்புறம் பிள்ளைகளுக்கு சரியான முறையில் கல்வி பயிற்சி கொடுக்க வேணும். நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டான். அவசியம் உடனே செய்ய வேண்டிய காரியம்தான் என்றேன். அப்படியானால் முதலிலே சட்டசபை அங்கத்தினருக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பதற்கென்று ஒரு பள்ளிக்கூடம் வைக்கிறேன். அதற்கு உன்னாலான கைங்கரியத்தை செய் என்று ரசீது புத்தகத்தை நீட்டினான். சுண்டு இந்த தடவை போனால் திரும்பி வரமாட்டான் என்ற தைரியத்துடன் சக்தியானுசாரம் நன்கொடை கொடுத்து அனுப்பினேன். என் நம்பிக்கை வீணாயிற்று. சுண்டு சீக்கிரமே திரும்பி வந்து, அப்பனே, நல்ல வேலை பார்த்து என்னை ஏவி அனுப்பினாய். அதை காட்டிலும் கொட்டைப்பாக்கை பிழிந்து பாதாம் கீர் பண்ணு என்று ஏவியிருக்கலாம் என்றான். ஏன் நமது சட்டசபை அங்கத்தினர்களை உன்னால் படிப்பிக்க முடியவில்லையோ என்றேன். அவர்கள் முதலில் பள்ளிக்கூடத்துக்கு வந்தால்தானே படிப்பிக்கலாம். எங்களுக்கு படிப்பு வேண்டாம், இருக்கிற படிப்பு போதும் என்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களிடம் கொண்டு போய் ராஜ்யத்தை ஒப்புவித்தால் அது ஏன் உருப்பட போகிறது என்றான் சுண்டு. அப்படியானால் உலகத்தை முன்னுக்கு கொண்டு வருகிற காரியம் ஹோப்லெஸ் என்று விட்டுவிட வேண்டியதுதான் இல்லையா என்றேன். நன்றாயிருக்கிறது. அப்படியெல்லாம் விட்டுவிடலாமா? உலகத்தின் தலையிலே ஒரு குட்டு குட்டி அதை முன்னுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டாமா? உலகத்தை படிப்பிக்கிறதற்கு வேறு வழி ஒன்று கண்டுபிடித்து விட்டேன். இத்தனை நாள் அந்த யோசனை ஏன் தோன்றவில்லை என்பதை நினைத்தால் எனக்கே ஆச்சரியமாயிருக்கிறது. ஆம், சில சமயம் நாம் தூரத்தில் மலை உச்சியில் உள்ள விளக்கை பார்த்து கொண்டே இருக்கிறோம். காலடியில் உள்ள சூரியன் கண்ணில் படுவதில்லை. சினிமா டாக்கி என்பதற்காக கேள்விப்பட்டிருக்கிறாயோ இல்லையோ? கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த சினிமா ஒன்று மட்டும் என் கையில் இருந்தால் போதும். அதை கொண்டு நமது யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர்களையும் பாடப்புத்தக கமிட்டி அங்கத்தினர்களையும் கூட புதுப்பித்து விடலாம். ஆனால் இப்போது இந்த சினிமா உலகம் கெட்டு போயிருக்கிறது போல் வேறெதுவும் கெட்டு போயிருக்கவில்லை. ஒன்னா நம்பர் நிரட்சர குச்சிகள் எல்லாரும் டைரக்டர்கள் என்று வந்து விடுகிறார்கள். சினிமாவுக்கு கதை எழுதுகிறவர்களை பற்றியோ சொல்ல வேண்டியதில்லை. நடிகர்கள் மகா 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 மோசம். எல்லாரையும் ஒரே ஸ்வீப்பா ஸ்வீப் பண்ணி வங்காளக்குடா கடலிலே எரிந்துவிட்டு மறுபடி புதிதாக ஆரம்பிக்க வேண்டும். அப்படியே செய்துவிட்டால் போகிறது என்றேன். அதற்கு உன்னுடைய ஒத்தாசையும் கொஞ்சம் தேவை. என்ன செய்ய வேணும்? 10 லட்சம் ரூபாய் கண்ணை மூடிக்கொண்டு போடுகிற முதலாளி ஒருவரை நீ பிடித்து கொடுக்க வேண்டும். அந்த மனிதர் பணத்தையெல்லாம் என் கையில் கொடுத்துவிட்டு அப்புறம் என்ன ஏது என்று கேட்கக்கூடாது. என்னை பூராவும் நம்பி விட்டுவிட வேணும். அப்போது பாரேன் சினிமா உலகம் எப்படி தலைகீழாக ஆகிறதென்று.
ஆகட்டும் சுண்டு, அவசியம் பார்க்கிறேன் என்றேன். அடுத்த தடவை நான் மிஸ்டர் சுண்டுவை சந்தித்த போது அவனுடைய தோற்றம் அடியோடு மாறிப்போயிருந்தது. என்ன பண்ணுகிறாய் என்று கேட்டதற்கு, டாக்கி உலகத்திலே பிரவேசித்து விட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திரு என்றான். கொஞ்ச நாள் என்ன, ரொம்ப நாள் வேண்டுமானாலும் பொறுத்திருக்கிறேன் என்றேன். அவசியமில்லை, கொஞ்ச நாள் பொறுத்தாலே போதும். இப்போது ஒரு தமிழ் டாக்கியின் டைரக்டருக்கு காரியதரிசியாக அமர்ந்திருக்கிறேன். டாக்கி விஷயமாய் ஆனா ஆவன்னா தெரியாதவர்களெல்லாம் படத்தை குட்டிச்சுவர் ஆக்குவதை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அடுத்த வருஷம் இந்த நாளில் சினிமா உலகத்தில் ஒரு பெரிய புரட்சி நடக்கப் போகிறது. அதை எதிர்பார்த்து கொண்டிரு, நீ பாட்டுக்கு தூங்கி போய்விடாதே என்று முதுகிலே தட்டி கொடுத்து எச்சரிக்கை செய்துவிட்டு போனான். அந்தபடியே நான் தூங்காமல் சினிமா உலக புரட்சியை எதிர்நோக்கி காத்திருந்தேன். சில காலம் வரையில் ஒன்றுமே நடக்கவில்லை. ஒருவேளை சுண்டு தான் தூங்கி போய்விட்டானோ என்று தோன்றியது. 2 வருஷத்துக்கு பிறகு சுண்டு திடீரென்று ஒரு நாள் என் எதிரே முளைத்தான். என் தோள்களும் முதுகும் வெகு பாடுபட்டன. நான் உன்னை கடைசியாக பார்த்தபோது என்ன சொன்னேன் என்று கேட்டான். தூங்கி போய் விடாதே என்று சொன்னாய். இப்போது தூக்க மருந்து சாப்பிட்டாலும் எனக்கு தூக்கம் வரமாட்டேன் என்கிறது என்றேன். சினிமா உலகில் பெரிய புரட்சியை எதிர்பார்த்து கொண்டிருப்பாய் என்று சொன்னேனோ இல்லையோ, அது நடக்கப் போகிறது. பேஷ். என்ன பேஷ்? பேஷாவது பேஷ். உன்னை போன்ற உற்சாகமில்லாத பிரகிருதியை நான் பார்த்ததே இல்லை. உலகத்திலே இல்லாத மகா அதிசயம் நடக்கப் போகிறது என்றேன். நீ பேஷ் என்கிறாய். பின்னே என்ன சொல்ல வேணும் அப்பா? ஒன்றும் சொல்ல வேண்டாம், எழுந்திருந்து கூத்தாடணும். ஆகட்டும், சினிமா புரட்சி எந்த மட்டும் இருக்கிறது? பாதி நடந்தார் போலத்தான். கதையும் சீனோரியோவும் தயாராகிவிட்டது. டயலாகும் முக்கால்வாசி எழுதியாகிவிட்டது. கொஞ்சம் கேட்கிறாயா? காதலி கரிய மேகங்களும் கண்டு வெட்கும்படியான ஜாஜ்வல்யமான கன்னங்களிலே குமிழ் விட்டு கொப்பளிக்கும் அழகு வெள்ளத்தின் ஆழத்திலே ஆழத்திலே ஆழத்திலே. சுண்டு, உனக்கு எப்போது தெத்துவாய் ஏற்பட்டது என்று கேட்டேன். என்ன கேட்டாய் என்று வேறு உலகத்திலிருந்து இந்த உலகத்துக்கு வந்தவனைப் போல் சுண்டு கேட்டான். ஆழத்திலே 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 என்று சொல்லிக்கொண்டே போனாயே, ஒருவேளை தெத்துவாய் வந்து விட்டதோ என்று கேட்டேன். உன்னிடம் இதை பற்றியெல்லாம் பேசி பிரயோஜனமில்லை என்று தெரியும். தெரிந்தும் பேசினேனே, என் புத்தியை அடித்து கொள்ள வேணும். அடடா, மணி 5 ஆகிவிட்டதே. லுல்லு அங்கே காத்து கொண்டிருப்பாளே. லுல்லு என்பது யாரப்பா? அட நாராயணா, லுல்லுவை தெரியாதா? அடுத்த வருஷம் இந்த நாள் எல்லாம் லுல்லுவின் பெயர் உலக பிரசித்தி அடைய போகிறது. சினிமா உலகத்திலேதான் சொல்கிறேன். நீ செவிடாய் போனாலும் கூட உன் காதில் அந்த பெயர் விழத்தான் விழும். லுல்லு என்பது யாரப்பா? சினிமா உலகத்தில் பாதி புரட்சியை நான் நிறைவேற்றிவிட்டேன். பாக்கி பாதி புரட்சியை லுல்லு நிறைவேற்றப் போகிறாள். அவளை கதாநாயகியாக வைத்துத்தான் நான் கதையும் சினோரியோவும் எழுதியிருக்கிறேன். இன்னும் 5-6 மாதம் மட்டும் தூங்காமல் இரு, அப்புறம் பார் அற்புதத்தை என்று சொல்லிவிட்டு சுண்டு நடையை கட்டினான். என் முதுகை தட்டக்கூட அவன் மறந்துவிட்டு போனது எனக்கு அளவில்லாத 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 அட சுண்டு அளவில்லாத ஆச்சரியத்தை அளித்தது.
பிற்பாடும் சில மாதம் காலம் சுண்டு அடிக்கடி என்னை சந்தித்ததோடு லுல்லு லுல்லு என்று சொல்லி என் பிராணனை வாங்கிவிட்டான். காது செவிடாய் போய்விட்டாலே தேவலை என்று தோன்றியது. லுல்லுவின் அசல் பெயர் லீலா மனோகரி என்று அறிந்தேன். சுப்பிரமணியன் என்னும் பெயர் சுண்டு என்று தெரிந்திருக்கும் போது லீலா மனோகரி லுல்லு ஆகக்கூடாதா? லுல்லுவும் அவள் தாயாரும் அனாதைகள் என்றும் ஏதோ சினிமாவில் சில்லறை பாத்திரங்களாக நடித்தும் குரூப் டான்ஸுகளில் ஆடியும் ஜீவனம் நடத்துகிறார்கள் என்றும் தெரிந்தது. அத்தகைய லுல்லுவிடம் சுண்டு தன் உள்ளத்தை முழுவதும் பறிகொடுத்திருந்ததோடு அவளை உலகம் மெச்சும் சினிமா நட்சத்திரமாக செய்து விடுவதென்று கங்கணம் கட்டி கொண்டிருந்ததையும் அறிந்தேன். சுண்டுவின் சுபாவம் எனக்கு தெரியுமாதலால் லுல்லுவிடமும் அவள் தாயாரிடமும் ஐயோ பாவம் என்று இருந்தது. இவனுடைய வெறும் வாய்ப்புரடாக்களை கேட்டு அவர்கள் ஏமாந்து போய்விடப் போகிறார்களே என்று இரக்கப்பட்டேன். அவர்களை ஒரு நாள் நேரில் பார்த்து எச்சரிக்கலாமா என்று கூட தோன்றியது. நல்ல வேளையாக அந்த எச்சரிக்கைக்கு அவசியமில்லாமல் போயிற்று. ஒரு நாள் சுண்டு தலைவிரி கோலமாய், அதாவது கிராப்பு தலையை வாராமல் ஓடி வந்து, அப்பனே, இந்த உலகம் இருக்கிறதே மகா சண்டாள உலகம், மகா மோசமான உலகம், அயோக்கிய உலகம், அக்கிரம உலகம், மோச உலகம், நாச உலகம். இந்த உலகத்திலே இனி ஒரு நிமிஷம் கூட என்னால் வாழ்க்கை நடத்த முடியாது. இதை ஒரே அடியாக விட்டொழித்து தலை முழுகிவிடப் போகிறேன் என்றான். சரி என்றேன். சரி என்று ஒரு தடவை சொன்னால் போதாது, 100 தடவை சொல்ல வேணும் என்றான். 100 தடவை சரி என்றேன். இந்த மோச உலகத்தை துறந்து சந்நியாசம் வாங்கிக் கொள்வது என்று தீர்மானித்து விட்டேன். யார் தடுத்தாலும் கேட்க மாட்டேன் என்றான். அடடா, லுல்லுவின் கதி என்ன ஆகிறது என்றேன். லுல்லு லுல்லு நல்ல லுல்லு, அவளாலே தான் அப்பா நான் சந்நியாசம் வாங்கிக் கொள்ளப் போகிறேன். லுல்லு செய்த மோசடியினால்தான். கொஞ்சம் கொஞ்சமாக விசாரித்து ஒருவாறு விஷயம் என்னதென்று தெரிந்து கொண்டேன். லுல்லுவுக்காக சுண்டு கதையும் டயலாகும் எழுதி ஒரு டாக்கி முதலாளியிடம் எடுத்துக்கொண்டு போனான். தன்னை டைரக்டராகவும் லுல்லுவை கதாநாயகியாகவும் எடுத்துக்கொண்டால் அந்த அற்புதமான கதையை கொடுப்பேன் என்றான். இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடந்தபோது லுல்லு மேற்படி டாக்கி முதலாளியை சந்திக்க நேர்ந்தது. சில தினங்கள் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்தன. கடைசியில் மேற்படி டாக்கி முதலாளி லுல்லுவை கதாநாயகியாக எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக தம்முடைய சொந்த நாயகியாக ஏற்றுக்கொள்ள முன்வந்தார். லுல்லுவுக்கும் மேற்படி முதலாளிக்கும் கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது. சுண்டு உலகத்தை துறந்த சந்நியாச ஆசிரமத்தை மேற்கொள்ள எண்ணியதற்கு கொஞ்சம் காரணம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் சுண்டுவாவது சந்நியாசம் வாங்கிக் கொள்வதாவது 4-5 நாளில் லுல்லுவை மறந்துவிட்டு இன்னோர் உல்லுவை பிடித்து கொண்டு திரிவான் என்று நான் எண்ணினேன். அவனிடமும் சொன்னேன். சுண்டு வெகு கோபத்துடன் என்னை முறைத்து பார்த்துவிட்டு போய்விட்டான். ஒரு மாதத்துக்கெல்லாம் சுண்டுவிடமிருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்தது. என் பேச்சை நீ நம்பவில்லை அல்லவா?
இத்தனாம் தேதி இன்ன மணிக்கு இந்த இடத்துக்கு வந்து பார் என்று எழுதியிருந்தான். என்னதான் செய்யப்போகிறான் என்று பார்ப்பதற்காக நான் குறிப்பிட்ட இடத்துக்கு போயிருந்தேன். சுண்டு தன் அழகான கிராப்பு தலையை மழுங்க மொட்டையடித்து கொண்டு காவி வஸ்திரம் தரித்து கொண்டு கையில் கமண்டலத்துடன் காட்சியளித்தான். அடப்பாவி, சொன்ன வாக்கை நிறைவேற்றி விட்டாயா என்று சத்தமிட்டேன். உடனே சைலன்ஸ் என்று ஓர் இடி முழக்க குரல் கேட்டது. போ, அப்பால் போ என்று பல குரல்கள் கட்டளையிட்டன. யாரோ ஒருவன் ஓடி வந்து என்னை அப்பால் இழுத்து போனான். ஷூட் என்றது மறுபடியும் அந்த இடிமுழக்க குரல். லுல்லுவினால் நிராகரிக்கப்பட்ட சுண்டு வாழ்க்கையில் வெறுப்படைந்து மாய உலகம் என்னும் படத்தில் கபட சந்நியாசி வேஷம் போட்டுக்கொண்டு நடிக்கிறான் என்று அறிந்த பிறகுதான் என் மனம் ஒருவாறு நிம்மதி அடைந்தது. போகட்டும், சுண்டு எந்த வழியிலாவது 4 பணம் சம்பாதித்து யோக்கியமாக வாழ்க்கை நடத்தினால் சரி. ஆம், 100 தடவை சரி.
கல்கி எழுதிய
சுண்டுவின் சந்நியாசம்.
சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.